வேத பயணத்தில் இன்று நான் பார்க்க போவது உண்மையுள்ள மனுஷன். நீதிமொழிகள் இருபத்தி எட்டாம் அதிகாரம் இருபதாம் வசனம். உண்மையுள்ள மனுஷன் பரிபூரண ஆசீர்வாதங்களை பெறுவான். கர்த்தர் உண்மையுள்ளவர், நம்மை அழைக்கிறவர் உண்மையுள்ளவர். ஆண்டவராகிய இயேசு தம்மை ஏற்படுத்தின பிதாவுக்கு உண்மையுள்ளவராய் இருக்கிறார். உண்மையுள்ள மனுஷன் பரிபூரண ஆசீர்வாதங்களை பெறுவான் என்று வாசிக்க கேட்டோம். வேதத்திலும் அநேக உண்மையுள்ள தேவ மனிதர்கள் வாழ்ந்தார்கள். அதில் ஒரு சிலரை இன்று பார்ப்போம். விசுவாசத்தின் தந்தையாகிய ஆபிரகாமின் இருதயம் கர்த்தருக்கு முன்பாக உண்மையுள்ளதாய் காணப்பட்டது. பணிவிடைக்காரனாகிய மோசே கர்த்தருடைய வீட்டில் எங்கும் உண்மையுள்ளவனாய் இருந்தான். அரண்மனை தலைவனாகிய அனனியா அநேகரை பார்க்கிலும் உண்மையுள்ளவனும் தேவனுக்கு பயந்தவனுமாயிருந்தான். விசேஷித்த ஆவியை பெற்றிருந்த தானியேல் உண்மையுள்ளவனாய் இருந்தபடியால் அவனை கர்த்தர் ஆசிர்வதித்தார். அப்போஸ்தலனாகிய பவுல் கர்த்தர் ஏற்படுத்தின ஊழியத்திற்கு உண்மையுள்ளவனாயிருந்தான். ஆம், இவர்கள் எல்லாரும் கர்த்தருக்கு முன்பாக உண்மையுள்ளவர்களாயிருந்து தேவ சித்தத்தை நிறைவேற்றினார்கள். நீங்களும் உங்களை தேவனுக்கு முன்பாக உண்மை உள்ளவர்களாய் ஒப்பு கொடுப்பீர்கள் என்றால் நிச்சயம் கர்த்தர் உங்களையும் ஆசிர்வதிப்பார். நாம் ஜெபிப்போம். அன்பின் பிதாவை, கேட்ட வார்த்தையின்படியே நீர் எங்களுக்கு செய்ய போற கிருபைக்காய் ஸ்தோத்திரம். இயேசுவின் நாமத்தில் ஆமேன். கர்த்தர் தாமே இந்த வார்த்தைகளை கொண்டு உங்களை ஆசிர்வதிப்பாராக. ஆமேன்.